டாக்டர் பி ஆர் அண்ணல் Ambedkar இன்று இந்தியாவோட மிகப்பெரிய அளவில் ஒரு ஹாட் டாபிக்காக தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லி ஆகணும். எதிர்கட்சிகளுக்கு பதிலளிக்கும் வகையில உள்துறை அமைச்சர் AmitShah அவர்கள் நிகழ்த்திய உரையில பல்வேறு விஷயங்களை வந்து அந்த உரையில பேசியிருந்தாரு. அதுல ஒரு விஷயத்த வந்து பேசியிருந்தாரு. இது மாதிரி வந்து நீங்க Ambedkar Ambedkar வந்து கடைசியில சொல்லிட்டு இருக்க, அவர் பேர் அதிக அளவுல சொல்றதுக்கு பதிலா நீங்க ஏதாவது ஒரு கடவுள் பெயரை சொல்லியிருந்தா கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு புண்ணியமா போயிருக்கும் அப்படிங்கிற ரீதியில வந்து அவர் சொல்றாரு. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பிடித்து கொண்டு எதிர்கட்சிகள் வந்து இந்தியா முழுக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு ஆஹ் அதை போராட்டங்கள் மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அனைத்து எதிர்கட்சிகளும் வந்து தன்னுடைய கண்டனங்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. கொஞ்சம் ஒரு படி மேல போய் வழக்கமா நம்ம திமுக தமிழ்நாட்டுல வந்து ஒரு அதிகப்படியான ஒரு விஷயம் எல்லாம் விமர்சனம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து சமூக வலைதளம் மூலியமா வந்து பார்க்க முடியுது. முக்கியமா வந்து AmitShah அவர்கள் வந்து அப்படி என்னதான் பேசிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம அந்த காணொலியில வந்து பார்க்கும்போது அது ஒரு பல்வேறு விஷயங்கள் வந்து காங்கிரஸோட உண்மை முகத்தை வந்து தோல் உரிச்சு காமிச்சிருக்காரு. congress வந்து அம்பேத்கருக்கு என்ன துரோகம் எல்லாம் செய்திருக்கிறது அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து பட்டியலிட்டு இருந்தாரு. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலயும் ஐம்பத்தி நான்குலயும் பாத்தீங்கன்னா Ambedkar வந்து தேர்தலில் போட்டியிடும் போது கம்யூனிஸ்ட் கட்சிகளோட சேர்ந்து congress அதிக அளவிலான விமர்சனங்களை வந்து Ambedkar மேல வைத்து அவர் வந்து தேர்தலில் இரண்டு தேர்தலையும் வந்து தோற்கடிச்சது. அப்புறம் வந்து அம்பேத்கரை வந்து எம்பி ஆக்குனது யாருன்னு பாத்தீங்கன்னா ஜனசங்கம், ஜனதா தளம் அப்படிங்கிற இது வந்து, அதாவது ஜனதா தளம்னா பாஜகவோட தாய் கட்சின்னு சொல்லுவாங்க. அந்த ஜனதா தளம் தான் Ambedkar வந்து எம்பி ஆக்கி அழகு பார்த்தது. அதுக்கப்புறம் வந்து Ambedkar அவர்கள் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வந்து எரிச்சதா கூட வந்து பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு மாநிலங்களை பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் ஆஹ் பதவி ஏற்றுக்கொண்ட மாநில கட்சிகளோட அதிகாரத்தை பறித்து அந்த இடத்துல வந்து எமர்ஜென்சி அமல்படுத்தியது யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய பாட்டி இந்திரா காந்தி அம்மையார் தான் அப்படிங்கிற ரீதியில வந்து தொடர்ச்சியாக Ambedkar அவர்களுக்கு congress செய்த துரோகங்கள் வந்து பட்டியலிட்டிருக்காரு. இது மாதிரி அம்பேத்கருக்கு எதிராக செயல்பட்ட நீங்க எல்லாருமே வந்து தற்போது வந்து நீலி வேஷம் போடுறீங்க, நீங்க வந்து ஒரு ஒரு வேஷம் போட்டு தான் நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, ஆஹ் Ambedkar பேரை சொல்றதுக்கு உங்களுக்கு வந்து துளி கூட உங்களுக்கு அருகதையே இல்லை அப்படிங்கிற ரீதியில சொல்லியிருக்காரு. போற போக்குல இந்த ஒரு வார்த்தையை அவர் வந்து ஆட் பண்ணிட்டாரு. நீங்க வந்து Ambedkar Ambedkar சொல்றதுக்கு பதிலா ஏதாவது ஒரு கடல் பேரை சொன்னா கூட உங்களுக்கு புண்ணியமாவது கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற ரீதியில அவர் பேசின அந்த ஒரு வார்த்தையை மட்டும், இதுக்கு முன்னாடி இவ்வளவு வார்த்தைகளா பேசியிருக்காரு, அது அனைத்தையும் கட் பண்ணிட்டு முழுக்க முழுக்க வந்து AmitShah அவர்கள் Ambedkar அவர்களை இழிவுபடுத்தி விட்டார் அப்படிங்கிற ரீதியில வந்து எதிர்கட்சிகள் தற்போது தன்னுடைய வழக்கமான ஒரு பிரச்சாரங்களை வந்து மேற்கொண்டிருக்காங்க. உண்மையிலுமே AmitShah மட்டும்தான் இப்படி பேசிக்காருன்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம கலைஞர் அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கும்போது அவர் பேசிய ஒரு வார்த்தை கூட நம்ம துண்டு செய்தியா வந்து உங்களுக்கு அந்த டிஸ்பிளே காட்டுறேன். Ambedkar பெயரால் நீங்க வந்து மக்களை வந்து ஏமாத்தாதீர்கள் அப்படிங்கிற ரீதியில வந்து அவர் பேசிய பேச்செல்லாம் வந்து நாளேட்டுல வந்திருக்கு. அப்படின்னா பிஜேபிக்கு முன்னாடியே வந்து திமுகவும் இந்த விஷயத்துல வந்து இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா பிஜேபி எந்த விஷயம் செய்தாலும் சரி, எந்த ஒரு சட்டம் கொண்டு வந்தாலும் சரி, அதை வந்து முதல் முதல்ல வந்து ஆதரித்த கட்சியாகவோ அப்படின்னா அது வந்து இயக்கிய கட்சியாகவோ இல்லை அதை பற்றி பேசிய கட்சியாகவோ எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திமுக முன்னாடியே தான் இருக்கும். அதே நேரத்துல தான் இந்த Ambedkar பற்றிய விவாதமும் சரி, இதுக்கு முன்னாடி கலைஞர் கருணாநிதி அவர்களும் வந்து பேசிதான் இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் எதற்காக தமிழ்நாட்டுல வந்து அதிக அளவுல ஊதி பெரிதாக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு நம்ம விஷயம் ஆரஞ்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம வெளியிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை வைத்து பல்வேறு விஷயங்களை வந்து மூடி மறைச்சிருக்காங்க திமுக அரசுன்னு சொல்லி ஆகணும். வட மாவட்டங்கள் பாத்தீங்கன்னா இன்னும் வந்து பல பகுதியில வெள்ளம் வந்து வடியாம இருக்கு. அவர்களுக்கு உண்டான அந்த இரண்டாயிரம் ரூபாய் வந்து நிதி அறிவிச்சாங்களே நிவாரணம், அதுவே கூட இன்னும் பல்வேறு மக்களுக்கு சேரல. ஆனா உண்மையில பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய்ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். அந்த இப்ப சென்னையிலும் சரி, அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி எல்லாம் வந்து வெள்ளம் வந்தது, அங்கெல்லாம் வந்து ஆறாயிரம் நிவாரணம் அறிவிச்சுட்டு நீங்க வட மாவட்டத்துக்கு மட்டும் ரெண்டாயிரம் நிவாரணம் அறிவிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு மக்கள் வந்து தொடர்ச்சியா ரோட்ல போராடிட்டே இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு பகுதி, அது ஒரு விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணம் அறுபத்தி ஒன்பது பேர் வந்து அநியாயமா செத்தானுங்க. அது வந்து சுப்ரீம் கோர்ட்ல தமிழக அரசு வந்து மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த வழக்கை வந்து சிபிஐ வந்து விசாரிக்க கூடாது, தமிழக காவல்துறை விசாரிக்கட்டும் அப்படிங்கிற இதுல வந்து சென்னை உயர் உயர்நீதிமன்றத்துல பாமக சார்பாக வழக்கு தொடுக்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றமும் அந்த கேஸ் உயர்த்துக்கிட்டு ஓகே சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உடனடியாக திமுக வந்து அப்பீல் போறாங்க, பல லட்சம் செலவு பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் போறாங்க. அந்த இடத்திலும் சுப்ரீம் கோர்ட் வந்து தலையில கொட்டி வந்து உட்கார வச்சிருக்காங்க. ஆஹ் இந்த வழக்கை விசாரிக்கிறதுல உங்களுக்கு ஏன் இவ்வளோ ஆர்வம், நீங்க இது இது பண்ணலாமே, இது வந்து சிபிஐ விசாரிச்சுட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஆளுங்கட்சியில அதுல யாருக்காச்சும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிறது பல்வேறு கேள்விகளை வந்து உச்சநீதிமன்றம் முன்வைத்து அந்த வழக்கையை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த கேஸ் வந்து சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படிங்கிற ரீதியில தீர்ப்பும் கொடுத்துட்டாங்க. இது இது மட்டும் இல்லாம இன்னும் பல்வேறு விஷயங்கள்ல வந்து முக்கியமா ஜாபர் சாதிக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பல ஆயிரம் கோடி போதைப்பொருள் வித்த ஆளு, முன்னாள் திமுகவோட நிர்வாகி, இப்போ ஜெயில இருக்காரு. அப்புறம் அவரோட உற்ற நண்பர் யாருன்னு பாத்தீங்கன்னா பல்வேறு விழாக்களை கலந்து கொண்டவர் அமீர், திரைப்பட இயக்குனர், நடிகர்லாம் சொல்லிப்பாரு அவரை. அவர் வந்து அமீர், இவங்க எல்லாருமே கூட்டு நண்பர்கள் தான் இருந்தாங்க. ஜாபர் சாதிக்கோட அந்த பணம், அந்த போதைப் பொருள் விடுத்த மூலமா அந்த பணத்தை எல்லாம் வெள்ளையாக்குறதுக்கு என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பாடநூல் கழகத்தை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராக்டரா அவர் இருந்திருக்காரு. இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் வெளியே வந்ததால அது எப்படியாவது வந்து பரவாம தடுக்கணும் அப்படிங்கிற ரீதியில தமிழ்நாட்டுல இந்த Ambedkar அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வைத்து கொஞ்சம் ஒரு படி மேலவே வந்து ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்கானுங்க. உண்மையிலுமே இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு விஷயத்தை வைத்து என்னெல்லாம் பண்ணியிருக்கானுங்க பாருங்க. அதே நேரத்துல வந்து அமித் AmitShah பேச பேசிய பேச்சு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதான் பார்த்தா கண்டிப்பா ஏற்றக்கூடிய பேச்சு அல்லதான் நம்ம சொல்லி ஆகணும். Ambedkar வந்து இந்தியாவோட சட்ட மாமேதை அண்ணல் Ambedkar வந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆஹ் அவர் பேசிய பேச்சுகள் வந்து பல்வேறு விஷயங்களை வந்து பேசிட்டு கடைசியா அந்த ஒரு வார்த்தை சொன்னதுதான் கொஞ்சம் எல்லாருமே சர்ச்சையாக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து கூடிய விரைவில் வந்து இன்னும் இன்றும் நாளையோ அப்படின்னு AmitShah பேசிய பேச்சோட உரை வந்து காணொலியா வெளியே வரும் எதிர்பார்க்கிறோம். அந்த காணொலி வெளியே வந்துட்டு பிறகு இந்த விஷயத்தை இன்னும் நம்ம டீப்பா பேசலாம். நன்றி, வணக்கம் மக்களே.